வணக்கம் மக்களே. ஆர் ஆர் கூட தோல்வியை தழுவுனதுனால csk க்கு மிகப்பெரிய உதவிய பண்ணிருக்காங்க பஞ்சாப் அணி. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடர்ல தான் ஆடிய இரண்டு போட்டிகள்லயுமே வெற்றி பெற்று கெத்து காட்டி இருந்த பஞ்சாப் கிங்ஸ் அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றிருக்காங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல் தொடரோட பதினெட்டாவது லீக் போட்டி முலான்பூர்ல நடந்துச்சு. இதுல பஞ்சாப் கிங்ஸ் அணியும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் மோதினாங்க. முதல் பேட்டிங் செஞ்ச ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இருபது ஓவர்களோட முடிவுல நாலு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி அஞ்சு ரன்கள் எடுத்திருந்தாங்க. அந்த அணியில அனைத்து பேட்ஸ்மேன்களும் அதிரடியா விளையாடி இருந்தாங்க. எஸ் எஸ் பி ஜெய்ஸ்வால் நாற்பத்தி அஞ்சு பந்துல அறுபத்தி ஏழு ரன்கள் சேர்த்திருந்தாரு. சஞ்சு சாம்சன் இருபத்தி ஆறு பந்துகள்ல முப்பத்தி எட்டு ரன்கள் சேர்த்திருந்தாரு. ரியான் பராக் இருபத்தி அஞ்சு பந்துகள்ல நாற்பத்தி மூணு ரன்கள் சேர்த்தாரு. நிதிஷ் ராணா ஏழு பந்துகள்ல பன்னெண்டு ரன்கள், ஹெட்மயர் பன்னெண்டு பந்துகள்ல இருபது ரன்களும் அடிச்சிருந்தாங்க. துருவ் ஜூரல் அஞ்சு பந்துல பதிமூணு ரன்கள் சேர்த்திருந்தாரு. இதையடுத்து பஞ்சாப் கிங்ஸ்க்கு இருநூத்தி ஆறு ரன்கள் அப்படின்ற சவாலான இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுச்சு. இதுக்கு முந்தைய ரெண்டு போட்டிகள்லயுமே அதிரடியா ஆடியிருந்த பஞ்சாப் கிங்ஸ் இந்த போட்டியிலையும் இந்த இலக்கை சீக்கிரமாவே எட்டிடுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா முதல் பந்துலயே அந்த அணிக்கு அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. பிரியான்ஷ் ஆர்யா இன்னிங்ஸ்ல முதல் பந்துல சோஃப்ரா ஆர்ச்சரோட பந்து வீச்சுல போல்ட் அவுட் ஆயிட்டாரு. அதே ஓவரோட கடைசி பந்துல கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயருமே அவரோட பந்து வீச்சுல போல்ட் அவுட் ஆயிட்டாரு. முதல் ஓவர்லயே ரெண்டு விக்கெட் இழந்து மோசமான நிலைக்கு போயிட்டாங்க பஞ்சாப் கிங்ஸ் அணி. அதுக்கப்புறம் அதுல இருந்து மீள்றதுக்கு முயற்சி செஞ்ச போதும் ரன் ரேட் அழுத்தத்தால அந்த அணியால வெற்றி பெற முடியல. பிரப்சிம்ரன் சிங் பதினேழு ரன்களும் மார்க்கஸ் ஸ்டாய்னஸ் ரெண்டு ரன்களும் எடுத்து பவர் பிளேல ஆட்டம் இழந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா மிடில் ஆர்டர்ல இறங்கிய வதேரா மற்றும் கிளன் மேக்ஸ்வெல் அபாரமா ஆடி இருந்தாங்க. வதேரா நாற்பத்தி ஓரு பந்துகள்ல அறுபத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்திருப்பாரு. மேக்ஸ்வெல் இருபத்தி ஓரு பந்துகள்ல முப்பது ரன்கள் சேர்த்திருந்தாரு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஆட்டம் இழந்ததுக்கு அப்புறமா திரும்பவும் பஞ்சாப் கிங்ஸ் அணி விக்கெட் வீழ்ச்சியை சந்திச்சாங்க. சஷாங்க் சிங் பத்து ரன்கள் எடுத்து கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருந்தாரு. அடுத்து வந்த பின்வரிசை வீரர்கள் வரிசையா விக்கெட்டை இழந்துட்டாங்க. இருபது ஓவரோட முடிவுல பஞ்சாப் கிங்ஸ் அணி ஒன்பது விக்கெட் இழந்து நூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்றிருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில சோப்ரா ஆர்ச்சர் மூன்று விக்கெட்களை வீழ்த்தி இருந்தாரு. சந்தீப் சர்மா மற்றும் மகேஷ் தீக்ஷனா தலா ரெண்டு விக்கெட்ஸை வீழ்த்தி இருந்தாங்க. இந்த நிலையில csk க்கு என்ன பெனிஃபிட்ஸ் இந்த தோல்வியால அப்படின்னு பார்த்தோம்னா, csk அணி தன்னோட சொந்த மைதானத்திலேயே டெல்லி அணி கிட்ட படுதோல்வியை சந்திச்சிருக்காங்க. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள்ல பார்த்தோம் அப்படின்னா பஞ்சாப் நாலாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. நாலு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ரன் ரேட் பிளஸ்ல தான் வச்சிருக்காங்க. Plus zero point zero seven four அப்படின்ற ரன் ரேட்ல பஞ்சாப் இருக்காங்க.
csk ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. Minus zero point eight nine one run ரேட்ல இருக்காங்க. ரெண்டு பாயிண்ட்ஸ் தான் வாங்கியிருக்காங்க csk. பஞ்சாப் மூணு கேம்ல ஆடி ரெண்டு கேம்ல வின் பண்ணிருக்காங்க. csk நாலு கேம்ல ஆடி ஒரு கேம்ல தான் வின் பண்ணிருக்காங்க. இப்போ அடுத்ததா csk பஞ்சாப் கூட மோத போறாங்க. அந்த கேம்ல பஞ்சாப் அதிக ரன்கள் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா csk நாலாவது பிளேஸ்க்கு போக அதிகமான வாய்ப்பு இருக்கு. அப்போ ஆர் ஆர் கிட்ட தோத்ததன் மூலமா பஞ்சாப் csk ஹெல்ப் தான் பண்ணிருக்காங்க. நன்றி, வணக்கம்.